captain gpm YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மக்களுக்கு தமிழ்நாடு அரசின் சேவைகள் மிக எளிமையாக கிடைக்கணுங்கிறதுக்காக சர்வதேச அளவில் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய மெட்டா நிறுவனம் கூடவே தமிழ்நாடு அரசு நேரடியாக ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும், உதாரணத்துக்கு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணணும், இல்லை இபி பில் கட்டணும், உங்கள் வீட்டுக்கு சொத்து வரி கட்டணும், இல்லை குடிநீர் வரி கட்டணும்னு எந்த தேவையாக இருந்தாலும் இருந்த இடத்துலேருந்தே சில நொடிகளில் WhatsApp மூலமாகவே நீங்கள் செஞ்சு முடிச்சுக்க முடியும். இதுக்கான ஒரு ஒப்பந்தம் அண்மையில் தமிழ்நாடு அரசுக்கும் மெட்டா நிறுவனத்துக்கும் இடையே கையெழுத்தாயிருக்கு. இது பற்றின விவரங்கள் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தலைமையில் ஒப்பந்தம் நடந்துச்சு. அதுக்கான ஃபோட்டோ தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் மெட்டாவின் இந்திய வணிக பிரிவு தலைவர் ரவிகார் கூடவே இருக்காங்க. இது மூலமாக என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய விரைவில் ஒரு WhatsApp நம்பர் ஒன்று அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த நம்பர் மூலமாக அணுகக்கூடிய ஒரு chatbot ஒன்று உருவாக்கப்படும். இதுலேருந்து முதற்கட்டமாக அரசாங்கத்தோடைய ஐம்பது அத்தியாவசிய சேவைகளை நம்மளால் பெற முடியும். இதில் ரெண்டு லாங்குவேஜ் ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அதாவது தமிழ் மற்றும் இங்கிலீஷ். இந்த ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே நாம் இந்த சாட்பாட்டில் யூஸ் பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு பொதுமக்கள் தமக்கான தேவைகளை இந்த சாட்பாட்டில் எழுதி சென்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இதுக்கு இத்தனை எழுத்துக்குள்ளே எழுதணும்னு எந்த வரம்பும் இல்லை. எவ்வளோ வேணாலும் விவரமாக எழுதி கேட்டுக்க முடியும். அதே போல் நீங்கள் எந்த மொழியில் கேட்குறீங்களோ அந்த மொழியிலேயே அது பதில் கொடுக்கும். இப்போதைக்கு சில உதாரணத்துக்கு சேவைகளை கொடுத்துருக்காங்க. அதாவது மின் கட்டணம், குடிநீர் கட்டணம், வரி செலுத்துதல், அது மட்டும் இல்லாமல் மெட்ரோ டிக்கெட் கூட நீங்கள் இதில் புக் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த தேவைகளுக்கெல்லாம் நீங்கள் எங்கேயும் போய் அலையணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வரி கட்டுறதுக்கோ இல்லை ரேஷன் கார்டு எடுக்கிறதுக்கோ தாலுக்கா ஆஃபீஸோ இல்லை நகராட்சி ஆஃபீஸ்க்கோ நேரில் போய் அலையணும்னு தேவையில்லை. குறிப்பாக எந்த அதிகாரியையும் நேரில் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே உங்கள் தேவையை நீங்கள் முடிச்சுக்கலாம். முக்கியமாக லஞ்சம் இது மூலமாக சுத்தமாக கட்டாயிரும். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண தெரியலைங்கிற கவலையெல்லாம் இனி தேவையில்லைங்க. நீங்கள் நேரடியாக சாட்பாட்டில் போயிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு வாங்கிக்க முடியும். இதில் தமிழ்லையும் நாம் யூஸ் பண்ணிக்க முடியுங்கிறதுனால நாம் ஈஸியாக நமக்கு என்ன தேவையோ அது சாட்பாட்டில் சொல்லலாம். அதுக்காக நாம் தூய தமிழில் கரெக்டாக டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்படி கேட்கணும்னு தோணுதோ அதுபடி கேட்டுக்கலாம். நார்மலாக எனக்கு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனாலே சாட்பாட் அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையானதை கரெக்டாக கொடுத்துரும். அதே மாதிரி அடுத்து என்ன பண்ணணும்னு சாட்பாட் உங்களுக்கு சொல்லிடும். இதுக்கான மொபைல் நம்பர் என்னன்னு கூடிய விரைவில் இனிமேல் தான் அரசு அறிவிக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.